இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்களை நிரப்பக் கோரி தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர்கள் பொதுப்பணி தேர்வு எழுதியோர் நலச்சங்கம் சார்பில் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. இதுகுறித்து அவர்கள் கூறுகையில்.
வணக்கம் சார். இங்கே டிஎன்எஸ்ஜிடி இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடத்தை நிரப்ப கோரி, அனைத்து காலி பணியிடங்களை நிரப்ப கோரி நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். எங்களுக்கு பன்னெண்டு வருஷமாக வந்து காத்திருக்கிறோங்க சார். எங்களுக்கு வேலை ஒன்றும் கிடைக்கல. காலி பணியிடங்களை நிரப்ப கோரி வலியுறுத்தி இருக்கிறோம்.
எவ்வளோ காலி பணியிடம் இருக்குது? எவ்வளோ
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு காலி பணியிடம் இருக்கிறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. தொடக்கப்பள்ளியிலையும் மாணவர்கள் சேர்க்கையும் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் காலி பணியிடம் இருக்கிற அத்தனையும் நீங்கள் நிற நிரப்பினா தான் நாற்பது வயசுக்கு மேலே கடந்தவங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். அதனால எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் ஏற்றுக்கிட்டு அனைத்து காலி பணியிடங்களையும் நிரப்ப உங்களை தாழ்மையோட கேட்டுக்கிறோம். இது டிஎன்எஸ்ஜிடி இடைநிலை ஆசிரியர் பணியிடத்துக்காக கேட்டுக்கிறோம்.
எங்கே எவ்வளோ எவ்வளோ பேர் மனு கொடுக்குறீங்க? தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறீங்களா?
ஆ ஆ இங்கே அனைத்து மா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் நாங்கள் எல்லா ஆசிரியர்களும் அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த இடைநிலை ஆசிரியர்கள் சேர்ந்து போய் மனு கொடுத்துருக்குறோம்.
எவ்வளோ பேர் இருக்கீங்க இந்த இளைஞர்?
இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலாயிரம் பேர் தேர்வு பெற்றிருக்கோம், குவாலிஃபைடு ஆகிருக்கிறோம். பன்னெண்டு வருஷமாக நிரப்பலைங்க சார். இங்கே நாற்பது ஐம்பது வயசை கடந்தவங்க தான் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ எங்கள் வயசை முதல்ல வந்து கருத்தில் கொண்டு அனைத்து ப காலி பணியிடங்களையும் நிரப்பணும்னு சொல்லிட்டு தாழ்மையாக கேட்டுக்கிறோங்க சார் நாங்கள். ம்.